விவசாயிகளுக்கு வணக்கம். நான் உங்களோட நியூட்ரிஷன் ஸ்பெஷலிஸ்ட் சக்திவேல் பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ ஒரு வீடியோவில் வர்றோம். இதுக்கு முன்னாடி பூரா வாழைகள் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஒரு தென்னையில் ஒரு முக்கியமாக தென்னை விவசாயிகள் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக தென்னை விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து அதிகமாக என்ன பிரச்சனையில் பார்க்குறாங்கன்னா, வெள்ளை தாக்குதல் அதிகமாக வரும், சொரிக்காய் பிரச்சனை, இந்த மாதிரி சொரிக்காய் பிரச்சனைகள் வரும், ப்ளஸ்ஸு ஒல்லிக்காய் பிரச்சனை, அது இல்லாமல் இலை கருகல், சீத் பிளைட்னு சொல்லி வரக்கூடிய இலை கருகல் நோய் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நோய்களுக்கும் ப்ளஸ் வந்து மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணோட உப்புத்தன்மை அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து முக்கியமாக தென்னை விவசாயிகள் வந்து இதில் பாதிக்கப்பட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ நான் சொன்ன இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு உரத்தினால நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ஏன்னா நம்ம வந்ததுக்கப்புறம் பூச்சி மருந்து அடிக்கிறோம், நோய் மருந்து அடிக்கிறோம், கீழே நம்ம வந்தது மண்ணில் உரம் மேலாண்மை பண்ணுறோம். ஸோ இதையெல்லாம் நம்ம வந்ததுக்கப்புறம் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு உரங்களாகவே ஊட்டச்சத்துக்களாகவே கொடுத்து அந்த ஒரு மரத்தை வந்து அதுக்கு எதிர்த்து நம்ம போராடுற மாதிரி மரத்தை ரெடி பண்ண முடியுமா? அப்படி ஒரு உரம் இருக்குதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Welcome back viewers. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ நம்ம தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மேஜராக ஃபார்மர்ஸ் ஃபேஸ் பண்ணுற ஒரு 5 சேலஞ்சஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளையை தாக்குதல், சொரிக்காய் பிரச்சனை, ஒல்லிக்காய் பிரச்சனை, குறும்பை உதிர்தல், இலை கருகல் நோய், இந்த மாதிரியான முக்கியமான பூச்சி நோய்க்கான பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பயிர்களில் இருக்கிற செல்கள் வந்து சிதையும் போதும் அது ஏற்படுது. பொதுவாகவே ஒரு பயிருங்கிறது பார்த்திங்கன்னா செல்களெல்லாம் ஆனது. எல்லாருமே நம்ம மனுஷனும் சரி செடிகளும் சரி செல்களான ஆனது. அந்த செல்கள் வந்து ஒரே சீராக அமைப்பாக இருந்ததுன்னா அந்த இடத்துல எந்த ஒரு பூச்சியும் சரி ஒரு நோயும் சரி அதால் போய் அதை தாக்க முடியாது. ஆனால் அந்த இடத்துல ஒரு செல்கள் சிதையுது. இப்போ இந்த இடத்துல செல்கள் நல்லா இருக்குது, இது இந்த இடத்துல செல்கள் சிதைஞ்சிருக்குன்னா அந்த சிதைஞ்சிருக்கிற இடத்துல தான் அந்த சொரிக்காய்ங்கிறதுக்கான அந்த எரியோஃபைட் மைட்லாம் போய் உறிஞ்சும். வெள்ளையுமே பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல செல்கள் வந்து அமைப்பாக இல்லை அப்படிங்கிற இடத்துல தான் போயிட்டு அதிகமாக அந்த சாறு உறிஞ்சுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த செல்களில் இப்போ நம்ம திக்கனிங் பண்ணோம்னா ஒரு ரிசர்ச் ஆர்டிகல் சொல்லுது என்னென்னா, கால்சியம் சத்து, அதாவது பயிருக்கு வந்து கால்சியம் சத்து கரெக்டான லெவலில் பயிருக்கு அதோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அதோட ஸ்டேஜ் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா செல்களோட செல் சுவர்கள் வந்து திக்னஸ் அதிகமாகுது அப்படிங்கிறது ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கலில் நமக்கு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த மேலே டிஸ்பிளே கூட பண்ணுறேன். ஸோ கால்சியம் சத்து பீரியடிக்கலாக கொடுக்க கொடுக்க அந்த செல்களோட திக்னஸ் எவ்வளோ இது இம்ப்ரூவ் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி செல் சுவர்கள் திக்னஸ் அதிகமாகும் போது ஒரு வெள்ளையோ ஒரு சொரிக்க இந்த எரியோஃபைட் மைட்டோ அதை வந்து சாறு உறிஞ்ச வரும்போது அதால் உறிஞ்ச முடியாது, அது திக்கனிங்காக இருக்குங்கிறனால அதை வந்து ரொம்ப உறிஞ்சி அதை அஃபெக்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம அதுக்கு முக்கியமான சத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து. இந்த கால்சியம் சத்து நம்ம கரெக்டாக நம்ம பிளான்ட்டுக்கு மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தோம்னாலே இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால் விடுபட முடியும். இப்போ அந்த கால்சியம் சத்தை நம்ம எந்தெந்த வடிவில் கொடுக்கலாம், நம்மள்ட்ட என்ன எப்படியான உரங்கள் நம்மள்ட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக கொடுக்குற ஜிப்சம் இருக்குது, அது இல்லாமல் கால்சியம் நைட்ரேட் இருக்குது. ஸோ இதில் நமக்கு எது பெஸ்ட்டு சோர்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக கால்சியம் சத்துங்கிறது பயிருக்குள்ளே நகரும் தன்மை இல்லாதது, இம்மொபைல் இன் பிளான்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நகரும் தன்மை இல்லாத இது. ஸோ அது நகரும்னா பயிர்களுக்குள்ளே சைலம்ங்கிற வெசல் வழியாக மட்டும்தான் அது வந்து போகும். சைலம்ங்கிறது வந்து என்னென்னா தண்ணி மட்டும் உறிஞ்சிக்கிற ஒரு பகுதி தான் பயிர்களுக்குள்ளே சைலம் வெசல்னு சொல்லுவோம். அந்த தண்ணி உறிஞ்சுற இதில் மட்டும்தான் கால்சியம்ங்கிறது மேலே பயிருக்குள்ளே வந்து நகருங்கிறது தான் ஒரு ரிசர்ச்சோட இது. ஸோ அப்படி அந்த தண்ணி மட்டும் போகிற அந்த பாதைக்குள்ளே வந்து கால்சியம் போகணும்னா கால்சியம் வந்து கம்ப்ளீட்டாக தண்ணி மாதிரி கரைஞ்சிருக்கணும். கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆனால் மட்டும்தான் பயிருக்கு வந்து எடுத்துக்கிற மாதிரி வடிவத்தில் இருக்கும். இப்போ நம்ம கொடுக்குற ஜிப்சம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ கரையிறதுக்கு கிட்டத்தட்ட 400 லிட்டர் தண்ணிக்கு மேலே தேவைப்படும் ஜிப்சம் 1 கிலோ கரையிறதுக்கு. அதுவே ஒரு கால்சியம் நைட்ரேட்டு இந்த மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 கிலோ கரையிறதுக்கு 1 லிட்டர் தண்ணி இருந்தாலே போதுமானது. ஸோ இதில் இந்த சொல்யூபிலிட்டி வச்சு பார்க்கும்போது பெஸ்ட்டு சோர்ஸ் கால்சியம் பயிருக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் நைட்ரேட் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக யாரால வந்து யாராலிவா நைட்ரோபோர்னு சொல்லி வருது. இந்த யாராலிவா நைட்ரோபோரில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் நைட்ரஜன் வித் போரானும் வந்துடுது. ஸோ பயிருக்குள்ளே நகரும் தன்மை கால்சியம் இல்லாததுனால அந்த போரான் வந்து அந்த கால்சியம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த காம்பினேஷனில் இருக்கிற இந்த Nitrabor கொடுக்கும்போது பெஸ்ட்டு சோர்ஸாக இருக்கும் உங்களுக்கு வந்து இந்த பயிருக்கு கால்சியம் கொடுக்கறதுல. ஸோ கால்சியம் ஆட்டோமேட்டிக்காக பயிருக்கு கிடச்சிக்கிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பயிரோட அந்த செல் சுவர்கள் வந்து திக்னஸ் அதிகமாகும். செல் சுவர்கள் திக்னஸ் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக பயிர் வந்து ஒரு பூச்சி தாக்குதலுக்கும் நோய் தாக்குதலுக்கும் உள்ளாகாமல் அது வந்து எதிர்த்து போராடக்கூடிய ஒரு இது கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் Nitrabor வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸாக நம்ம சொல்லலாம். இதை நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாட்டு மரமாகட்டும், நீங்கள் இளநிக்காய் ஆகட்டும், ஸோ நீங்கள் எந்த வெரைட்டியாக இருந்தாலும் சரி, மினிமம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு மரத்துக்கு 1/4 கிலோ அப்படிங்கிற அளவில் நம்ம வந்து கொடுக்கலாம். இதை நம்ம வந்து பறிச்சு தான் வைக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா கால்சியம்ங்கிறது வந்து பயிருக்குள்ளே தான் நகரும் தன்மை இல்லாது, ஆனால் மண்ணில் வந்து நகரும் தன்மை உள்ள சத்து தான். ஸோ அதனால் நீங்கள் இதை பறிச்சு கூட வைக்கணும்னு இல்லை, நீங்கள் வட்டப்பாத்தி சுற்றி நீங்கள் கால்சியத்தை மேலேயே போட்டுவிட்டு அந்த இடத்துல தண்ணி பாய்ச்சினிங்கனாலே நகர்ந்து வேர்கிட்ட போய் சேர்ந்துடும். ஸோ ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம இந்த நைட்ரோபோருங்கிற உரத்தை நம்ம மரத்தை சுற்றி நம்ம ஒரு 1/4 கிலோ 1/4 கிலோ கொடுத்துட்டு வரும்போது பயிர் வந்து நோய் எதிர்ப்பு திறனும் பூச்சி எதிர்ப்பு திறனும் வந்து காயோட சைஸ் வந்து பெருசு பண்ணுறதுக்கு கால்சியம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ப்ளே பண்ணும். காயோட சைஸுக்கும் ஒல்லிக்காய் பிரச்சனையை தடுக்கிறதுக்கு, குறும்பி உதிர்றதுக்கு இதில் போரான் இருக்கிறனால Nitrabor உரங்கிறது ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். இப்போ அடுத்ததுக்கு வரேன், மண்ணில் இருக்கிற உப்புத்தன்மையும் நம்ம வந்து இதை வச்சு சரி பண்ண முடியும். மண்ணில் உப்புத்தன்மை இருக்குன்னா என்ன அர்த்தம்? மண்ணில் வந்து சோடியம் அயான்ஸுங்கிறது, அதாவது Na+ங்கிற சொல்லக்கூடிய சோடியம் அயான்ஸுங்கிறது களிமண்ணில் வந்து அதிகப்படியாக தங்கும் போது தான் உங்களுக்கு மண்ணோட உப்புத்தன்மை அதிகமாகும். அந்த சோடியம் அயானை அந்த களிமண் விட்டு வெளியே போக வைக்கணும்னா ஒரு கால்சியம் அயான் வந்து அந்த களிமண்ணுக்குள்ளே வந்தால் தான் அதை வந்து தடுக்க முடியும். ஸோ அதுக்காக நம்ம இந்த Nitrabor கொடுக்கும்போது மண்ணில் போடும்போது அந்த மண்ணில் இருக்கிற சோடியம் அயன்ஸ் வெளியேற்றிட்டு கால்சியம் அயன் உள்ளே போகும். ஸோ சோடியம் வெளியே போனாலே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மண்ணோட உப்புத்தன்மைங்கிறது குறையும். மண்ணோட உப்புத்தன்மை குறைஞ்சதுனாலே நீங்கள் pH ஒரு 7.5 ரேஞ்சில் வந்ததுனாலே பயிருக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே எடுத்துக்கக்கூடிய வடிவில் மண்ணில் வந்து அவைலபிள் ஃபார்மில் இருக்கும். அதாவது எடுத்துக்கூடிய வடிவில் வந்து மண்ணிலேயே கிடைக்கும். ஸோ இந்த நைட்ரோபோருங்கிற இந்த ஒரு உரத்தை கொடுக்கறதுனால தென்னையில் வந்து இவ்வளோ பிரச்சனைகள், அதாவது இப்போ மண்ணில் வர உப்புத்தன்மை பிரச்சனையும் நம்ம தடுக்க முடியும். ப்ளஸ் வந்து குரம்பி உதிர்தல், வெள்ளை தாக்குதல், சொறிக்காய் பிரச்சனை, சைஸ் பிரச்சனை, காயோட சைஸ் பிரச்சனை, இது எல்லாத்தையும் நம்மளால் தடுக்க முடியும்னா இந்த ஒரு உரத்தை நம்ம தாராளமாக தென்னை விவசாயிகள் தவறாமல் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரியான தகவல்களுக்கு நீங்கள் எங்களோட இணைஞ்சு தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் குழுக்களை இணைஞ்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நன்றி.